கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் Master நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி இன்றும் ஆஜராகவில்லை என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் ராம்ஜி தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரம் என்ன?
அதாவது எடப்பாடி பழனிசாமி கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் மேத்யூ சாமுவேல் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி செய்த கருத்து தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மான நஷ்ட வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த மான நஷ்ட வழக்குல எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றத்தில் ஆஜராகி சாட்சியம் அளிக்க வேண்டும் என்று ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் ஒரு வழக்கறிஞரையும் நியமித்தது. இந்த வழக்கறிஞர் நியமித்ததை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் சாமுவேல் மேத்யூ என்பவர் ஒரு மேல்முறையீடு மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மேல்முறையீடு மனுவானது இரண்டு நீதிபதிகள் அமர்வு விசாரித்து Master நீதிமன்றத்தில் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி ஆஜராகி சாட்சியம் அளிக்க வேண்டும் என இரண்டு நீதிபதிகள் அமர்வு உத்தரவு பிறப்பித்தார்கள். அந்த உத்தரவில் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்று Master சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள Master நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆஜராகி சாட்சியம் அளிக்க வேண்டும் என்று அந்த உத்தரவில் பிறப்பித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் நேற்றும் இந்த எடப்பாடி பழனிசாமி இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல சாமுவேல் மேத்யூ தொடர்பான மான நஷ்ட வழக்குல நேற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆஜராகவில்லை, இன்றும் அவர் ஆஜராகவில்லை. மாற்றாக வேறு ஒரு தேதிக்கு ஆஜராகி சாட்சியம் அளிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பதாக Master நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் Master நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் சாட்சி சாட்சிகள் பதிவு செய்து ஆஜராவது தொடர்பாக இன்று மாலையில உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று தெரிவித்திருக்காங்க.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் Master நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி இன்று ஆஜராகிறேன் என்று உத்தரவாதம் அளித்திருந்த நிலையில் இன்று ஆஜராகவில்லை. இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராம்ஜி.